ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நிறைய பேர் ஹெர்பலைஃப் ஃபுட்டே எடுத்துகிட்டு இருக்கீங்க. எப்படியும் ஒரு பத்தில் ஒம்பது பேருக்கு இந்த டவுட் கம்பல்சரி இருக்கும். நான் ஹெர்பலைஃப் ஃபுட்டு எடுத்து விட்டுட்டேன்னா வெயிட் கெயின் ஆகிடுமா, இதை விட டபுளாக ஆகிடுமா, இல்லை வெயிட் லாஸ் ஆகாதா அப்படின்றதுக்கு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் ப்ரீஃபாக சொல்ல போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் வெயிட்டை லாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்குற ஃபுட்டு எல்லாமே அவாய்ட் பண்ணணும், ஜங்க் ஃபுட்ஸ் எதுவுமே சாப்பிடக்கூடாது, கரெக்டாக டைமுக்கு தூங்கணும், எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா அவங்களுக்கு டென்ஷன் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போனால் கூட எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. கம்மியான கேலரி பேசிஸ் ஃபுட்டாக பார்த்து பார்த்து எடுத்துக்குவாங்க. இப்படி பார்த்து பார்த்து சாப்பிட்டு வெயிட் லாஸ் பண்ணி ஹெர்பலைஃப் ஃபுட்டை விட்ட உடனே வெயிட் கெயின் ஆகிடுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஒரு பயம் வந்துடுது. நான் ஒரு ஃபைவ் டிப்ஸ் சொல்ல போகிறேன். இந்த நீங்கள் ஃபைவ் டிப்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது நீங்கள் ஹெர்பலைஃப் ஃபுட்டை விட்டுட்டா கூட இந்த வெயிட் அப்படியே நீங்கள் உங்களால் மேனேஜ் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஹெர்பலைஃப் ஃபுட்டை ஸ்டாப் பண்ண போகிறீங்கன்னா உங்களுடைய வெல்னஸ் கோச்சை கேளுங்க. நீங்கள் இதே மாதிரி டயட்டில் இருக்கணும், எப்படி சாப்பிட்ணும், எவ்வளோ கேலரி பேஸை இன்டேக் பண்ணணும் கேட்டுட்டு நீங்கள் விடுங்க. செகண்டாக பார்த்தீங்கன்னா, வெயிட் லாஸ் டயட்டுக்கு ஹெர்பலைஃப் ஷேக்கு டூ டைம் நீங்கள் கம்பல்சரி எடுக்கணும். அதே மாதிரி வெயிட்டை மேனேஜ் பண்ணுறதுக்கும் நீங்கள் கம்பல்சரி ஒன் டைம் ஷேக்கை இன்டேக் பண்ணணும். இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு கிலோ வெயிட் லாஸ் பண்ணணும், அதுக்கிட்டே நீங்கள் ஸ்டாப் பண்ண போகிறீங்கன்னா compulsory one month one time shake எடுத்துகிட்டு உங்களுடைய கோச்சோட கைடன்ஸோட நீங்கள் விடுங்க. இப்படி பண்ணிங்கன்னா உங்களுடைய குறைச்ச வெயிட்டை கண்டிப்பாக நீங்கள் மெயின்டைன் பண்ண முடியும். தேர்டாக பார்த்தீங்கன்னா வாட்டர். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணும்போது எத்தனை லிட்டர் கரெக்டாக தண்ணி இன்டேக் பண்ணீங்களோ அதுவே நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். அப்போ தான் உங்களுடைய வெயிட்டும் கெயின் ஆகாமல் இருக்கும். ஃபோர்த்தாக பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா தூங்கணும். எப்படியும் ஒரு அஞ்சு மணி நேரத்துலேருந்து ஒரு ஏழு மணி நேரத்துக்கு கம்பல்சரி நீங்கள் நல்லா தூங்குனீங்கன்னா உங்களுக்கு வெயிட் கெயின் ஆகாது. ஃபிஃப்த்து பார்த்தீங்கன்னா அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் வெயிட் லாஸ் பண்ணிட்டேன், எதை வேணாலும் எப்போ வேணாலும் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக நீங்கள் சாப்பிடாம இருந்தீங்கன்னா ஹெல்த்தியான மீலாக பார்த்து சாப்பிடணும். இப்படி கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது கம்பல்சரி உங்களுக்கு வெயிட் கெயின் ஆகாது. Seven o'clock eight o'clock மேலே வந்து நீங்கள் சாப்பிடவே கூடாது. செவன் ஓ கிளாக்லேருந்து எயிட் ஓ கிளாக்குள்ளே உங்களுடைய டின்னரை நீங்கள் முடிச்சிருக்கணும். நான் சொன்ன இந்த ஃபைவ் டிப்ஸுமே நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் ஹெர்பலைஃப் ஃபுட்டு எடுத்து விட்டுட்டா கூட உங்களுக்கு வெயிட் கெயின் ஆகாது. இதே மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.